வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ரூபாய் 2000 மகளிர் உரிமைத்தொகை சார்ந்து புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்களை அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தற்போது தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமைத்தொகை 1000த்திலிருந்து ரூபாய் 2000ஆக உயர்த்துவதற்கு தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வர முடியுமா என்பது சார்ந்து முழுமையாக ஆய்வு செய்வதற்கு தமிழ்நாடு நிதித்துறைக்கு மாநில அரசு உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சாத்தியக்கூறுகளை பரிசீலனை செய்யும் பணியில் நிதித்துறை தற்போது இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி அமைந்தால் மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் 2000 வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். இதனையடுத்து அந்த வாக்குறுதியை தொடர்ந்து ஆளக்கூடிய திமுக அரசு இந்த பயணத்தை தொடங்கியுள்ளது என்று கவனம் அரசியல் வட்டாரங்களில் நிலவுகிறது. நிதித்துறை சாதகமான அறிக்கையை சமர்ப்பித்தால் வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து இந்த தொகை ரூபாய் 2000ஆக உயர்த்தப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அரசு தரப்பிலிருந்து 1000 ரூபாயை 2000 ரூபாயை உயர்த்துவது சார்ந்து எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.